BakthiGlitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி Siva Shakthiman Swamigal வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் வரக்கூடிய 29/3/2025 சனிக்கிழமை அன்றைய தினம் சனிப்பெயர்ச்சி ஆகிறது. மிக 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 முக்கியமான பதிவு. நீங்க கவனமாக கண்டிப்பாக கேட்டுதான் ஆகணும். எல்லா பயிற்சியை விட சனி பயிற்சி தான் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வீட்டுக்கும் கொடுக்கும், நாட்டுக்கும் கொடுக்கும், ஏன் உலகத்துக்கே கொடுக்கும். அப்படிப்பட்ட சனி பயிற்சி பற்றி தான் இப்போ 12 ராசிகளுக்கும் விரிவாக சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி பொது பலனை சொல்ல போறேன். நீங்க கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் ஏற்படும். இந்த சனி பயிற்சியில உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி இப்போ என்னுடைய குருநாதர் வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மாதர் மகாகாலம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசன மகாவரன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாயம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னுடைய உபாசன மகா பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பின் சந்திமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். சனிப்பெயர்ச்சி 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சனிப்பெயர்ச்சி வரும். இப்போ வரக்கூடியது திருக்கணித பஞ்சாங்கப்படி. அந்த காலத்துல எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம் தான் அப்ப சொல்லியிருந்தாங்க. அது இல்லாம அப்போ வந்து நேரங்காலம் சரியா பார்க்க முடியாது, விஞ்ஞான வளர்ச்சிகள் குறைவா இருந்தது. அது வழி வழியா அப்படி வந்தனால ஒரு தோராயமா சொல்லுவாங்க, சூரியனை வச்சு கணக்கு சொல்லுவாங்க, டைம் சொல்லுவாங்க, ஒரு 19 தான் சொல்லுவாங்க. அக்யூரேட்டா இத்தனை மணி, இத்தனை நிமிஷம், இத்தனை செகண்ட் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அதனாலதான் அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் எல்லாமே நடந்து வந்தது. ஆனால் இப்பொழுது விஞ்ஞான வளர்ச்சி அதிகமாயிடுச்சு. எல்லாமே நிறைய நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த வகையில பார்க்கும்போது திருக்கணித பிரகாரம் அக்யூரேட்டா சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டு வருது. அதனால வாக்கியப்படி அடுத்த வருடம் தான் சனி பயிற்சி ஆகிறது. எல்லா கோயிலுமே அன்றைக்கு தான் விசேஷமா பண்ணுவாங்க. முக்கியமா திருநள்ளாறுல அடுத்த வருஷம் தான் அந்த சனி பயிற்சி நடக்கும். இதை நீங்க கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போ வந்து திருக்கணித பலன், இதனால பலன் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். இந்த பலன் சொல்றதும் நடக்கும், அடுத்த வருஷம் சொல்லக்கூடிய பலனும் கண்டிப்பா நடக்கும். இப்போ நிறைய நாள் தள்ளி போகுது, ஒரு வருஷம் தள்ளி போகுது. அதனால தான். அதனால நீங்க கவனமா கேட்டு இதை எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் பொது பலன் தான் சொல்ல போறேன். அப்போ இதனால் வரைக்கும் சனி பகவான் கும்பராசியில இருந்தார், தன்னுடைய சொந்த வீட்டுல இருந்தார். இப்பொழுது குருவுடைய வீடான சுபரோட வீடு, குருன்றது சுபர் தான், மீனம். அந்த மீனராசிக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அன்றைய தினம் சனிக்கிழமையும் வருவது ரொம்ப விசேஷம். அது இல்லாமல் உத்திரட்டாதி நட்சத்திரம் வருவது ரொம்ப விசேஷம். சனியுடைய நட்சத்திரமும் வருது. அது இல்லாமல் அமாவாசை திதியும் வருகிறது, அதுவும் வருது. இதனால எல்லாமே நல்லபடியா நடக்குது, எல்லா விஷயமும் நடக்கும். அப்போ அதனுடைய பொது பலன் என்னன்ற பார்க்க போறோம். அப்போ மீன ராசியில அந்த சனி பகவான் பயிற்சி ஆகும் பொழுது அந்த ராசியிலே ராகு பகவான் இருக்கிறார், சூரிய பகவான் இருக்கிறார், சுக்கிர பகவான் இருக்கிறார், சந்திர பகவான் இருக்கிறார். மொத்தம் 4 கிரகங்கள் ஏற்கனவே இருக்கு. இவரும் போய் 5வது கிரகமாக இவர் பயிற்சி ஆகிறார். அப்போ 5 கிரகங்கள் அந்த மீன ராசியில இருக்கு. அது இல்லாமல் ரிஷபராசியிலே குரு இருக்கிறார், மிதுன ராசியிலே செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கிறார், கன்னி ராசியிலே கேது பகவான் இருக்கிறார், கும்ப ராசியிலே புதன் பகவான் இருக்கிறார். இதுதான் அந்த சனி பயிற்சி ஆகும் பொழுது கிரக நிலைகள். இதை வைத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக சனி பெயர்ச்சி அன்று இருந்து பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அது அரசியல் மாற்றமா இருக்கலாம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், எல்லா வகையான மாற்றங்களும் ஏற்படும். இடமாற்றம் கண்டிப்பாக நடக்கும். வெளியூர் வெளிநாட்டு வாசம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரிலாம் நடக்க போகுது. அந்த வகையில பார்க்கும்பொழுது சனி பகவானுடைய கூட இருக்கிற கிரகமும் பார்க்கணும். அப்போ சூரியன் இருப்பது நல்லதல்ல, ராகு பகவான் இருப்பது நல்லதல்ல, சந்திர பகவான் இருப்பதும் நல்லதல்ல. ஆனால் சுக்கிர பகவான் இருப்பது மட்டும் நன்று. அப்போ சுக்கிரனுக்கும் சனி பகவானுக்கும் நல்ல நட்பு தான் கிடைக்கும். மற்ற 3 கிரகங்களுமே சரியில்லாம இருக்கு. அப்போ அதெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது? அப்போ சூரியன் சனி சேர்க்கும் பொழுது இழப்புகள் ஏற்படும். சூரியன் சனி ஒருவர் பார்த்து கொண்டாலும், சூரியன் சனியும் சேர்ந்திருந்தாலும் இழப்புகள் ஏற்படும். இழப்புன்ற போது கணவன் மனைவி ஒரு பிரிவா இருக்கலாம், நட்பு உறவு பிரிவா இருக்கலாம், ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டு சண்டை ஏற்பட்டு அதன் மூலமா ஏற்படக்கூடிய இழப்பாக இருக்கலாம், ஆங்காங்கே விபத்துகள் ஏற்பட்டு அதன் மூலமா இழப்பாக இருக்கலாம், நிலநடுக்கம் ஏற்பட்டு அதன் மூலமாக இழப்புகள் ஏற்படலாம். இதில்லாமல் புதுவிதமான கிருமி வர இருக்கிறது. நான் முன்னுமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அது நீரில் உண்டாகக்கூடிய கிருமி, அது காற்றில் பரவி மனிதரை மக்களை தாக்கக்கூடிய கிருமியாக இருக்கு. ஆனால் பயப்பட தேவையில்லை, பெரிய ஆபத்து வராது. அதுக்குள்ள அதை கண்டுபிடிச்சு சரி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. கண்டிப்பாக அண்டை யாரோட சண்டை சச்சரவு கண்டிப்பாக ஏற்படும். நிறைய உறவுகள் பிரிவு ஏற்படும். நிறைய விமர்சனங்கள் ஏற்படும். ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிக்கிறது, போட்டி இருக்கும், பொறாமையும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அப்போ இதெல்லாம் கவனமாக இருந்து தெரிஞ்சுக்கணும். மற்ற கிரகங்கள்லாம் மாறிடும், ஆனால் சனி பகவான் மட்டும் மாற மாட்டார், அங்கே தான் இருப்பார். இப்படி பார்க்கும் பொழுது ஏட்டிக்கு போட்டி, விதண்டாவாதம், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, இப்படிதான் நடக்க போகுது மக்கள். அப்ப இதுக்கு விமோசனமே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது. இந்த கிரகங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் மாறிடும் போது அதுக்குண்டான அமைப்பு வரத்தான் செய்யும். எப்பவுமே கிரகங்கள் சுழற்சி ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம மனிதர்களுடைய வாழ்க்கையும் மாற்றம் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். அதனால கண்டிப்பாக ஆன்மீக ஈடுபாடு எல்லாருக்கும் இருக்கணும். நிறைய பழமையான கோயில்கள் தேடி போய் நீங்கள் வழிபட வேண்டும். அதுவும் சிவன் கோயிலா இருக்கலாம், பெருமாள் கோயிலா இருக்கலாம். இது இல்லாமல் புற்று உள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும். ஏன்னா ராகு பகவான் இருக்கார் சனியோட சேர்ந்து. அப்ப கண்டிப்பா அதை இன்னும் செய்யணும். நாகதோஷம் உள்ளவர்கள், சர்பதோஷம் உள்ளவர்கள், பொதுவாக எல்லா மக்களுமே புற்று அம்மன் கோயில் போயிட்டு வழிபடலாம் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அப்பதான் அதனுடைய பரிகாரம் மூலியமா நல்ல விஷயம் நடக்கும். நிறைய தான தர்மம் பண்ண வேண்டும். ஏன்னா சனி பகவானுக்கு தான தர்மம் பண்ணாதான் பிடிக்கும். அது ஏழ்மையில் உள்ளவங்களுக்கு, ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு பண்ணணும். நீதி, நேர்மை, சத்தியம் தவறாமல் இருக்க வேண்டும். இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா குருவோட வீட்டில் இருக்கார் இல்லையா, கண்டிப்பா தட்டி கேட்டுவாரு, தண்டனை உடனே கிடைச்சிடும். இது மாதிரி நடக்க போகுது. அப்போ ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம். நல்லது இல்லையா, கண்டிப்பா நல்லது இருக்குது. அதுதான் இப்போ சொல்ல போறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது சனி பகவான் நல்லவருக்கு நல்லவர், கெட்டவர் கெட்டவர். மனம் தெரிந்து வாழ வேண்டும். கெட்ட பழக்கங்களை விட வேண்டும். தகாத வார்த்தைகள் பேசக்கூடாது. அது இல்லாமல் அடுத்தவர் பிரச்சனையில் தலையிடக்கூடாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சனி பகவான் அவருடைய அருளை கொடுப்பார். நல்ல உயர்த்தமா ஏற்றி விட்டுருவார். நல்ல அவர் பண்ணுவார், கண்டிப்பாக செய்வார். அதுக்குண்டான ராசிகளுக்கு உண்டான பலனை நான் சொல்லும்போது சொல்ல போறேன். அதனால இந்த சனி பயிற்சி நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். ரெண்டுத்துக்குமே உண்டான அமைப்பா இருக்க போகுது. அதனால நீங்க கவனமா கேட்டு நடந்து அடுத்து வரும் 12 ராசிகளின் பலனை கவனமா கேட்டு நடந்தீர்களானால் கண்டிப்பாக இருந்து வெளியே வந்துடலாம். இதுவும் கடந்து போகும் என்ற வார்த்தைக்கேற்ப உங்கள் வாழ்க்கை அமையும். நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.